வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸோட Q one F Y twenty six, அதாவது இந்த நிதியாண்டோட முதல் காலாண்டு வருவாய் அழைப்பு அறிக்கையை பார்க்க போறோம். நீங்க கொடுத்த இந்த ரிப்போர்ட்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை ஒரு முதலீட்டாளர் பார்வையில கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமாம், சரி. இதுல நிறைய தகவல்கள் இருக்கு.
முதல்ல ஒரு விஷயம் பாருங்க. அவங்களோட தனிநபர் ஏபிஇ வளர்ச்சி, அதாவது ஆனுவலைஸ்ட் பிரீமியம் ஈக்குவலண்ட், அது வந்துட்டு போன வருஷத்தை விட பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகமா இருக்கு.
ஆமா, இது வந்துட்டு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி மத்த பிரைவேட் கம்பெனிகளை விடவும் பெட்டரா இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல ஸ்டார்ட் தான்.
நிச்சயமா. அப்போ நிதி செயல்திறன் பக்கம் போலாமா? இந்த நம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ம் அவங்க விஎன்பி, அதாவது வேல்யூ ஆஃப் நியூ பிசினஸ், அது வந்து டுவெல் பாயிண்ட் செவன் பர்சன்ட் உயர்ந்து இப்போ எண்ணூத்தி ஒன்பது கோடியா இருக்கு.
சரி.
அதே மாதிரி ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ், அதாவது பிஏடி, அதுவும் ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் ஏறி ஐநூத்தி நாற்பத்தாறு கோடியா இருக்கு.
ஓகே, இது நல்ல நம்பர்ஸ் மாதிரி தெரியுதே.
ஆமா, நம்பர்ஸ் பார்க்க நல்லா இருக்கு. ஆனா இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த புதிய வணிகத்தோட மார்ஜின்ஸ், அது வந்து இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட்.
ம் அது ஸ்டேபிளா இருக்கா?
ஆமா, கிட்டத்தட்ட நிலையாவே இருக்கு. சமீபத்துல அந்த சரண்டர் வேல்யூ ரூல்ஸ் மாத்துனாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அது பெரிய நியூஸ் ஆச்சே.
அதனால ஒரு சின்ன அடி, ஒரு முப்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் இம்பாக்ட் இருந்துச்சு. ஆனா அதையும் இவங்க நல்லா மேனேஜ் பண்ணிருக்காங்க. அது அவங்களோட திறமையை காட்டுது.
ஓ, அப்படியா? அந்த ரூல்ஸ் மாற்றம் ஒரு சவாலா தான் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. சில நிறுவனங்களுக்கு பிரஷர் கொடுத்துச்சு. ஆனா இவங்க சமாளிச்சிட்டாங்க. அப்புறம் பாருங்க, அந்த எம்பெடட் வேல்யூ, ஈவின்னு சொல்லுவாங்களே.
ஆமா, ஈவி.
அது வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தம்பத்தஞ்சு கோடியா உயர்ந்திருக்கு. சால்வன்சி ரேஷியோ, அதாவது பணப்பொறுப்பை சமாளிக்கிற திறன், அதுவும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தேவையான அளவை விட ஜாஸ்தி.
பரவாயில்லையே. பர்சிஸ்டன்சி எப்படி இருக்கு? பாலிசி கண்டினியூ பண்றது?
அதுல வந்துட்டு பதிமூணாவது மாசம் பெர்சிஸ்டன்சி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா அது எதிர்பார்க்கப்பட்டது தான் சில காரணங்களால. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, அறுபத்தி ஓராவது மாசம் பெர்சிஸ்டன்சி, அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சும் தொடர்றது, அது இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ஓ, அது நல்ல விஷயம். நீண்டகால வாடிக்கையாளர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, இப்ப பிசினஸ் செக்மெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க. எந்த ப்ராடக்ட்ஸ் நல்லா போகுது?
இதுல பாத்தீங்கன்னா யூலிப்ஸ், அதாவது யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான்ஸ்.
பங்கு சந்தை சார்ந்த பாலிசிகள்.
ஆமா, மார்க்கெட் நல்லா இருக்கிறதால அது நல்லா பண்ணிருக்கு. மொத்த பிசினஸ்ல முப்பத்தி எட்டு பங்கு யூலிப்ஸ் தான். அப்புறம் பார் பாலிசிஸ், அதாவது லாபத்துல பங்கு தர்றது, அது ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்.
சரி.
ஆனா நான் பார் சேவிங்ஸ் பாலிசிகள் இருக்கு இல்லையா, அந்த கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் தர்றது, அதோட பங்கு பத்தொன்பது பர்சன்டாக குறைஞ்சிருக்கு.
ஏன் அது ஏன் குறைஞ்சது? அது முக்கியமான செக்மெண்ட் ஆச்சே.
முக்கியமான லாபகரமான செக்மெண்ட் தான். ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த செக்மெண்ட்ல இப்போ பயங்கரமான விலை போட்டி நடக்குது.
ஓஹோ, பிரைஸ் வார் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். சில போட்டியாளர்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில, அதாவது நியாயமற்ற விலை நிர்ணயம்னு இவங்க சொல்றாங்க, அப்படி பாலிசி தர்றாங்க. அதனால ஹெச்டிஎஃப்சி லைஃப், சரி, இந்த ரேஸ்ல இப்போதைக்கு நாங்க வேகமா ஓடல, லாபம் தான் முக்கியம்னு கொஞ்சம் ஒதுங்கி நின்னுட்டாங்க.
ம் இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முடிவா?
ஆமா, ஒரு திட்டமிட்ட முடிவு தான். அதே சமயம் ரீட்டைல் ப்ரொடெக்ஷன், அதாவது தனிநபர் பாதுகாப்பு பாலிசிகள், அது பத்தொன்பது பர்சன்ட் வளர்ந்திருக்கு. அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆக ஷார்ட் டேர்ம் மார்க்கெட் ஷேரை விட லாங் டேர்ம் ப்ராஃபிட்டபிலிட்டில கவனம் செலுத்துறாங்க. சரி, எதிர்கால திட்டங்கள் என்னவாம்?
அவங்க வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது விநியோகத்திலையும் டெக்னாலஜிலையும் நல்லா இன்வெஸ்ட் பண்றாங்க. போன வருஷம் நூத்தி பதினேழு புது பிரான்ச் திறந்திருக்காங்க.
நூத்தி பதினேழா? பரவாயில்லையே.
ஆமா, இந்த முதல் காலாண்டுல மட்டும் இருபத்தி மூணாயிரம் புது ஏஜென்ட்ஸ் சேர்த்திருக்காங்க. அப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க் கூட அந்த டிஜிட்டல் இன்டிகிரேஷன் வேலைகளும் போயிட்டு இருக்கு.
டெக்னாலஜி ரொம்ப முக்கியம் இப்போ.
ஆமா. இன்னொன்னு இஎஸ்ஜி ரேட்டிங், சுற்றுச்சூழல், சமூகம், நிர்வாகம், அதுல எம்எஸ்சிஐ ரேட்டிங் ஏல இருந்து ஏஏக்கு உயர்ந்திருக்கு. இதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவ்.
சவால்கள்னு பார்த்தா இந்த நான் பார் போட்டி மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
மெயினா அதுதான். அப்புறம் கொஞ்சம் செலவு அழுத்தங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொன்னு நம்பர் ஆஃப் பாலிசிஸ் இருக்கு இல்லையா, பாலிசிகளின் எண்ணிக்கை, அதுல ஒரு தற்காலிகமான வீக்னஸ் இருக்கு. ஆனா அதுவும் வந்துட்டு அந்த நான் ஃபார் பிசினஸை குறைச்சதோட விளைவு தான், திட்டமிட்டது தான்.
சரி.
அனலிஸ்ட் கால்ல கூட தெளிவுபடுத்தினாங்க, எந்த ப்ராடக்ட்ல லாபம் ஜாஸ்தின்னு. ப்ரொடெக்ஷன் பிளான்ஸ்ல தான் அதிக லாபம். அதுக்கப்புறம் ஆனுவிட்டி, அப்புறம் நான் ஃபார், ஃபார், கடைசியா தான் யூலிப்.
ஓ, ப்ரொடெக்ஷன்ல ஏன் அவ்ளோ லாபம்?
ஏன்னா அதுல ரிஸ்க் கவரேஜ் தான் முக்கியம், இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, அதனால மார்ஜின் ஜாஸ்தி.
புரிஞ்சுது. அப்போ மொத்தமா பார்க்கும்போது அடுத்த சில குவார்ட்டர்ஸ்க்கு என்ன மாதிரி எதிர்பார்க்கலாம்? அவங்க என்ன கைடன்ஸ் கொடுக்கறாங்க?
அவங்க சொல்றது என்னன்னா, இந்த நிதியாண்டு இருபத்தி ஆறோட முதல் பாதி, அதாவது ஹெச் ஒன், கொஞ்சம் மாடரேட்டான வளர்ச்சியா இருக்கும். ஆனா ஹெச் டூல, ரெண்டாவது பாதியில வளர்ச்சி வேகம் எடுக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
முழு வருஷ வளர்ச்சி போன வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் விட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா இண்டஸ்ட்ரியை விட வேகமா வளரணும்னு டார்கெட் வச்சிருக்காங்க. விஎன்பி மார்ஜின் ஸ்டேபிளா இருக்கணும்னு, வர்ற லாபத்தை திரும்பவும் டிஸ்ட்ரிபியூஷன் டெக்னாலஜில இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்றாங்க.
அந்த நான் ஃபார்ம் என்ஓபி வளர்ச்சி?
அதுவும் ரெண்டாவது பாதியில திரும்ப வரும்னு எதிர்பார்க்கறாங்க.
சரி, அப்போ இந்த ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து ஒரு மாதிரி சவால்களுக்கு நடுவிலையும் நல்லா சமாளிச்சிருக்காங்க, லாபத்துல கவனமா இருக்காங்க, நிர்வாகமும் வெளிப்படையா இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அப்படிதான் தெரியுது. முக்கியமா அந்த நான் ஃபார் விஷயத்துல அவங்க எடுத்த முடிவு, அதாவது ரொம்ப போட்டி இருக்கிற இடத்துல இருந்து தற்காலிகமா ஒதுங்கினது, ஒரு துணிச்சலான ஆனா யோசிச்சு எடுத்த முடிவு மாதிரி தெரியுது. நீண்ட காலத்துல கவனம் செலுத்துறாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா கியூ ஒன்ல சவால்கள் இருந்திருக்கு, ஆனா அதை நல்லாவே ஹேண்டில் பண்ணிருக்காங்க. நீண்ட கால திறன்களை வளர்க்கறதுல கவனம் இருக்கு.
ஆமா. இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க.
சொல்லுங்க.
இந்த நான் பார் சேமிப்பு பிரிவுல போட்டி கடுமையா இருக்கு. ஹெச்டிஎஃப்சி லைஃப் இப்போதைக்கு கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறாங்க. சரி, ஆனா வட்டி விகிதங்கள் மாறலாம் இல்லையா? போட்டியாளர்கள் அவங்க ஸ்டைல மாத்தலாம். அப்படி நடக்கும்போது ஹெச்டிஎஃப்சி லைஃப் எப்படி இந்த லாபகரமான நான் பார் மார்க்கெட்ல மறுபடியும் அவங்க இடத்த பிடிக்கும் முயற்சி செய்வாங்க?
இது இந்த வருஷத்தோட பிற்பகுதியில எப்படி நடக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும்.